ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
அழகு பிள்ளையே, நீ மனம் மகிழக்கூடிய செய்தியோடுதான் நான் இப்போது உன்னை காண வந்திருக்கிறேன். தாயே, ஏன் என் வாழ்வில் மட்டும் இத்தனை சோதனை? நானும் உங்களை வணங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். உங்களுக்கான எல்லா நெய்வேத்தியங்களையும் படைத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள், ஏன் இத்தனை வேதனைகள் என்று நீ தினமும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, அதனால்தான் இன்று நான் உன்னை காண வந்திருக்கிறேன். வரும் பஞ்சமியில் நான் சொல்வதை நீ செய்தால் நான் நிரந்தரமாக உன் வீட்டிலே வந்து அமர்ந்து உனக்கான அருளையும் ஆசியையும் நான் வழங்கிக் கொண்டே இருக்கப் போகிறேன். இனி உன் துன்பங்கள் எல்லாம் தானாக உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. நீ கலங்கி இருக்கும்போது உனக்கு ஆறுதல் கூறுவது போல் வந்து பேசி உன் மனதில் இருப்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அவரவர்கள் தேவைக்கு மட்டும் உன்னை தேடி வரக்கூடிய நபர்கள் இருப்பதை எல்லாம் நான் முடித்து வைக்கப் போகிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் நல்லவர்கள், யார் தேவைக்காக உன்னிடம் பழகுகிறார்கள் என்பதை உனக்கு உணர்த்தி காட்டத்தான் போகிறேன். இப்போது ஒரு சில நாட்களாகவே உன் வாழ்வில் நடந்த நிகழ்வுகள் உன்னை மிகவும் பயம்புறுத்தி விட்டதல்லவா? வருந்தாதே, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்பது போல உனக்கு வரவேண்டியது மிகப்பெரிய கஷ்டம்தான் இந்த அளவில் உடைந்து போய் உள்ளது என்று மனதை தைரியப்படுத்திக்கொள். ஏனெனில் உண்மை அதுதான். என் செல்லமே, நீ செய்த புண்ணியம்தான் இப்போது உன்னை காப்பாற்றியுள்ளது. இதையே உன் பிள்ளைக்கும் சொல்லிக் கொடு. நல்லது கெட்டது என எல்லாம் கலந்து நடக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் கெட்டது என்பதை உனக்கு ஒரு அளவோடு கொடுத்து மீத பாரங்களை நான் சுமந்து கொள்ள தயாராகத்தான் இருக்கிறேன். உன் வராகி அம்மா உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையை மனதுக்குள் சுமந்து கொண்டு உனக்கான வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து இரவும் பகலும் பார்க்காமல் நீ கஷ்டப்பட்டு உழைத்த உன் பணத்தை ஒருவன் ஏமாற்றி உனக்கு துரோகம் செய்கிறானோ, யார் ஒருவர் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையை அழிவை நோக்கிதான் போகும் என்பதே கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். நீ செய்த புண்ணியம் நிச்சயம் உனக்கு உதவும், ஒருபோதும் உன்னை கைவிடாது. அதே நேரத்தில் புண்ணியம் செய்த உன் மனது யார் கஷ்டப்படுத்தினார்களோ, யார் உன் வாழ்வில் ஏமாற்றத்தை துரோகத்தையும் உண்டு பண்ணினார்களோ அவர்கள் வாழ்வில் மீளாத துன்பத்தை அடையத்தான் போகிறார்கள். இப்போது உன் வாழ்வில் சில சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் சரியாக இல்லை என்பது உனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு இரு என் செல்லமே.
இப்போதுதானே உன் வீட்டிற்குள் நான் வந்துள்ளேன். இனி எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். நீ வருத்தப்படுவதாலோ கண் கலங்குவதாலோ இந்த உலகம் சுற்றுவதை நிறுத்தப் போவது இல்லைதானே. கண் கலங்கி அழுவதினால் எதுவும் மாறப்போவதில்லை. இப்போது இருக்கிற வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என சிந்தித்து பார். உனக்கு துணையாய் நான் இருந்து வழி நடத்துவேன். நீ பயந்தாலும் சரி அல்லது பணிந்தாலும் சரி துணிந்தாலும் சரி, இந்த உலகமானது அதனுடைய வேலையை செய்து கொண்டுதான் இருக்கும். நீ எப்போதும் துணிவோடு தைரியமாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள ஆரம்பிக்கிறாயோ அப்போது உன் வாழ்க்கை உன் பின்னால் நீ சொன்னதுபடி கேட்டு நடக்க ஆரம்பித்துவிடும். வாழ்க்கை என்பதே ஒரு ஓய்வில்லாத ஓட்ட பந்தயம்தானே. அதில் நீ ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு தேவையை நிறைவேற்ற, ஏதாவது ஒரு லட்சியத்தை மனதிற்கு வைத்துக்கொண்டு அதை அடைவதற்காக நீ ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஆனால் கடமையை செய்ய துணிவோடு இருக்கும் உனக்கான வாய்ப்பை நான் வெகு விரைவாக கொடுக்கத்தான் உன் வீடு தேடி வரப்போகிறேன். எல்லாம் சரியாகும் என்ன என்னை நம்பு. வாழ்க்கை என்னும் தோட்டத்தில் பூக்களும் இருக்கும், முட்களும் இருக்கும். இத்தனை நாட்களாக முட்கள் போல வலியையும் வேதனையும் கொடுத்த உன் வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட்டு மலர்கள் நிறைந்த அழகிய பூங்காவனமாக நான் மாற்றி காட்டப் போகிறேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் நீக்கி சந்தோஷம் மலரும்படி நான் செய்யத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். கசப்பான உன் வாழ்க்கை இனி மாறத்தான் போகிறது. தொடர்ந்து தோல்வியை சந்தித்த உன் வாழ்வில் இப்போது நீ சரியான வெற்றியை சிறப்பாக பெறும்படி உனக்கான வாய்ப்பை உருவாக்கி தரப்போகிறேன். அளவு கடந்த கோபம் வரும் பொழுது கொஞ்சம் மௌனத்தோடு காத்திரு. ஏனெனில் நீ அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் அந்த சமயத்தில் மட்டும்தான் உனக்கு பலனை கொடுக்கும். அதன் பிறகு அதுவே பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் தான் உனக்கான விஷயங்களை நான் பார்த்து கொள்கிறேன். கொஞ்சம் பொறுமையோடு சிந்தித்து செயல்படு. நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். தேவையில்லாமல் கோபப்படவும் வேண்டாம், நீ பயப்படவும் வேண்டாம். உன் காயப்பட்ட மனதிற்கு மருந்தாக உன் வராகி அம்மா எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க போகிறேன். உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் நான் வந்திருக்கிறேன். உனக்கு துணையாய் இருந்து உன் வாழ்க்கையை மலரச் செய்வேன். பக்தி கொண்ட உன் மனம் முக்தி அடையும்படி உனக்கான விஷயங்களை எல்லாம் சிறப்பாய் நான் இனி செய்து கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கையில் விழுந்து கொண்டே இருந்தேனே, இப்போது எழுந்து துணிந்து சந்தோஷமாய் வாழப்போகிறாய். அதற்கு நான் சொல்வதை மட்டும் நீ செய்தால் போதும். என் அன்பு பிள்ளையே, வரும் பஞ்சமி அன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்தத்தில் நீ என்னை வழிபட்டாய் என்றால் நிச்சயம் நான் உன் இல்லம் தேடி வந்து சேருவேன். உன்னால் என்னை தினமும் வழிபட முடியவில்லை என்றாலும் வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் வரும் பஞ்சமி தினத்தில் நீ என்னை தவறாமல் வணங்கி வந்தால் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் என்னிடத்தில் சொன்னால் நான் நிச்சயமாக அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னோடு நான் நிரந்தரமாக இருப்பேன் என் தங்கமே. இனி நீ சந்தோஷமாய் வாழப்போகிறாய். எனது அருளும் ஆசியும் சேர்ந்து உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க தயாராக உன்னை தேடி வரப்போகிறது. நானே சிறந்தவன் என நீயே சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு எப்பொழுதும் உன்னை மரியாதையாக மதிக்க கற்றுக்கொள். ஏனெனில் உன் வாழ்க்கையை நீ மதிப்பதை பொறுத்துதான் மற்றவர்கள் மனதில் உனக்கான மரியாதையும் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்பதும் உன் கையில்தான் இருக்கிறது. எக்காரணம் கொண்டும் அதை மற்றவர்கள் கையில் ஒப்படைத்து விடாதே என் செல்லமே. உனக்கான செயல்களை செய்து அதில் வெற்றி பெறுவதற்கு முன்பாக நீ நினைத்த காரியங்களை நன்றாக சரியாக நடந்து வெற்றி அடைவதற்கு முன்பாக அதை யாரிடமும் ஒருபோதும் வெளியில் தெரிவிக்க வேண்டாம். ஏனெனில் வாழ்க்கையில் நீ மிகவும் கஷ்டப்பட்டு பொறுமையோடு காத்திருந்துதானே எல்லா விஷயங்களையும் ஒவ்வொன்றாக பெற்று கொண்டிருக்கிறாய். ஆனால் அப்படி இருக்கும்போது அதை பற்றி அருமை தெரியாதவர்கள் மிகவும் சாதாரணமாக நீ அலட்சியமாக ஜெயித்து விட்டாய், அசாதாரணமாக உனக்கான வாழ்வில் வெற்றி கிடைத்து விட்டது, அதிர்ஷ்டத்தால் ஜெயித்து விட்டாய் என அவர்கள் மனக்குமுறல் சும்மாவே உன்னிடம் வந்து சொல்லுவார்கள். அதனால் தான் எந்த காரியத்திலும் வெற்றி அடைவதற்கு முன்பாக யாருடைய வாயிலும் நீ வார்த்தைகளாக விழுந்து விட வேண்டாம். வெற்றி பெற்ற பிறகு அவர்களிடம் அதை மெதுவாக சொல்லிக் கொள்ளலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நான் நல்லதைத்தான் செய்வேன் என நம்பு. மற்றவர்கள் தங்களது அறியாமையினால் உன்னை பழிவாங்கக்கூடிய செயல்கள் எது செய்தாலும் அதற்காக நீ மன வருத்தமோ கவலைப்படவும் அதை திருப்பி செய்யவோ நினைக்க வேண்டாம் என் செல்லமே. அவர்களுக்கு எப்பொழுது செய்ய வேண்டுமோ, என்ன செய்ய வேண்டுமோ, எந்த வழியில் அவர்கள் தவறை உணர்த்த வேண்டுமோ அதை நான் நிச்சயம் சரியானபடி செய்து கொடுப்பேன். நீ எதற்கும் வருந்தாதே. பலவீனமானவர்கள்தான் பழிவாங்க நினைப்பார்கள். என் அன்பு பிள்ளை, நீ மிகவும் பலமுள்ள பிள்ளையாக இருக்கிறாய். மிகப்பெரிய அற்புதமான வாழ்க்கை பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியும் துக்கமும் கஷ்ட நேரமும் நல்ல நேரமும் எல்லாம் கலந்து சரியான வட்டம் போலதான். நீ கடினமான காலங்களை எல்லாம் இப்போது சந்தித்து கடந்து வந்துவிட்டாய். அடுத்தது உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. என்னை முழுமையாக நம்பு. எந்த விஷயத்தை பற்றியும் ஆராய்ந்து தெரிந்து கொள்ளாமல் அவசரமாக பேசிவிடாதே என் செல்லமே. ஏனெனில் நீ மற்றவர்களை வெகு சுலபமாக ஏதாவது ஒரு கணிப்புக்கு வந்துவிடலாம். ஆனால் அவர்கள் குணம் அப்படிப்பட்டதில்லை, அவர்கள் நல்லவர்கள் என்று தெரிய வரும்போது அதனால் உண்டான பாவமும் உனக்கு வந்துவிடும் அல்லவா? எந்த காரணம் கொண்டு யாரையும் குறை சொல்வதோ, அவர்கள் இப்படித்தான் இவர்கள் அப்படித்தான் என யாரை பற்றியும் புறம் பேசுவதோ உனக்கு வேண்டாம்.
உன் வாழ்வில் எல்லா துன்பங்களையும் தீர்த்து வைத்து உனக்கான சந்தோஷங்களை மிகப்பெரிய அளவில் கொண்டு வரப்போகிறேன். உன் வீட்டிற்கு நான் வரப்போகிறேன். நீ நினைத்தபடி எல்லாம் உனக்கு செய்வேன். இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன்.
என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்கள் நீ அனுபவித்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் விரட்டி அடிப்பதற்காகவே உன் வீட்டிற்குள் நான் நுழைந்து விட்டேன். அதுவும் சாதாரணமாக இல்லை. நீ சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தோடு தான் உன் அம்மா நான் உன்னை காண வந்திருக்கிறேன். சுயநலத்தை விட்டுவிட்டு பரிபூரண அன்போடு எனக்காக காத்திருக்கும் என்னுடைய அன்பு குழந்தைக்கு நிச்சயம் நான் உனக்கு நல்லதையே செய்வேன். உன் வாழ்க்கையின் முடிவை மற்றவர்களிடம் நீ விட்டு விடாதே. எப்பொழுதும் என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ எடுத்த முடிவாகவே இருக்க வேண்டும். அதேபோல் உன் வாழ்வில் என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன என்பதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. என் தங்கமே, உன்னிடம் இருந்து கேட்கும் பொழுது அவர்கள் உனக்காக வருத்தப்பட்டு ஆறுதல் சொல்வதாக இருந்தாலும் உண்மையில் அவர்கள் மனதில் உன் நிலையை கண்டு மகிழ்ந்துதான் போகிறார்கள். நீ சொல்வது எல்லாம் அவர்கள் வெறும் பொழுதுபோக்கிற்காகத்தான் கேட்கிறார்கள் தவிர உனக்கு எந்த முடிவோ தீர்வோ தரமாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் அது அவர்களோடு இன்னும் 4 பேருக்கு போய்தான் சேரப்போகிறது. உன்னுடைய மரியாதையையும் அவர்களிடம் இருந்து குறைந்து போகத்தான் போகிறது. வெளித்தோற்றத்தை கண்டு யாரையும் நம்பாதே. உனக்கு ஆறுதலாக பேசுபவர்களையும் உன்னிடம் சிரித்து சிரித்து பேசுபவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. என் செல்லமே, உன் மீது உண்மையாக அன்பு கொண்டிருக்கின்ற, உனக்காக தொண்டு செய்கின்ற உன்னுடைய வராகி அம்மா நான் சொல்கிறேன். அவசரப்படுவதும் ஆத்திரப்படுவதும் உன் நம்பிக்கைக்கு எதிரிகள் என்பதை முதலில் புரிந்து கொள். சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் வரை கொஞ்சம் காத்திரு. எல்லா விஷயங்களையும் நிதானமாக சிந்திக்க பழகு. உனக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பது எல்லாம் நான் அறிவேன். அதை கொடுப்பதற்கு தானே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இது நாள் வரையிலும் உனக்கான நல்ல வாய்ப்புகளை உன் கண்களில் காட்டிக்கொண்டும் உனக்கான உதவிகளை செய்வதற்காக உன்னை தேடி வந்தும் கொண்டும் தான் இருந்தேன். ஆனால் பலமுறை நீ என்னை தவற விட்டு விட்டாய். மீண்டும் அது உனக்கு கிடைப்பதற்கு இப்போது காலதாமதம் ஆகி தீரும். கொஞ்சம் நிதானத்தோடு என் மீது நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. நீ விரும்பாத துன்பமே மீண்டும் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும்போது நீ விரும்பிய இன்பம் எப்படி உன்னை வந்து சேராமல் இருக்கும்? நிச்சயம் நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் உனக்கு இன்பத்தை தரக்கூடிய விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து தருவேன். உன் வாழ்க்கையில் கஷ்டமே வரக்கூடாது, உன் வாழ்க்கையில் துன்பமே இருக்கக்கூடாது என நினைக்கும் நீ யாருக்கும் துன்பம் தராமல் இரு. உனக்கு அப்படி யாராவது துன்பத்தை கொடுத்தால் மீண்டும் அவர் வாழ்வில் யார் மூலமாகவாவது நான் துன்பத்தையும் தண்டனையையும் கொடுத்தே தீருவேன். அவர்களை நினைத்து நீ பயப்பட வேண்டாம் என் செல்லமே. இன்றைய கலிகால உலகத்தில் நல்லவன் எல்லாம் ஒதுக்கப்படுகிறான், நல்லவனாக நடிப்பவன் எல்லாம் மதிக்கப்படுகிறான், ஏமாற்றுபவன் தானே இங்கு பாராட்டப்படுகிறான். எல்லாவற்றையும் நான் விரைவில் மாற்றி அமைக்கிறேன். உன்னுடைய பணிவு என்பது எப்பொழுதும் உன்னுடைய பலவீனம் கிடையாது, அதுதான் உன் பலம் என்பதை புரிந்து கொண்டு எல்லோரிடமும் பணிவாக இரு. ஆனால் நீ பணிவாக இருப்பதை பார்த்து யாராவது உன்னை மரியாதை குறைவாக நடத்தினாலும் மரியாதை இல்லாமல் பேசினாலும் அவர்களிடம் உன் துணிவையும் தைரியத்தையும் காட்டிவிடு என் செல்லமே. அதில் எந்த தவறும் இல்லை. எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கலாம். ஆனால் உன் மரியாதையை புரிந்து கொள்ளாத மனிதர்களுக்கு மதிப்பே கொடுக்க கூடாது. வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துபவர்களின் ஆளுமை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அது எனது அருளை விட பெரியதாக இருக்க முடியாது தானே. உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற மனிதர்களை நான் சும்மா விட மாட்டேன். வராகி அம்மா என்று நீ சொல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் தீய சக்திகள் காணாமல் போகும்படி நான் செய்வேன். உன் விருப்பம் எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து நீ எல்லா மனநிறைவையும் பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதற்காகவே உனக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னை நோக்கி முதலில் ஒரு அடி எடுத்து வை என் செல்லமே. உனக்கு அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்து கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றத்தை பார்த்து நீ நிச்சயம் மனமகிழத்தான் போகிறாய். எல்லா நன்மைகளும் உனக்காக நடக்கும்படி நான் செய்வேன். என் பிள்ளையான உனக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் உன்னை காப்பாற்றுவதற்கு நான் தானே முதலில் ஓடி வருவேன். வருந்தாதே, உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒரு மாயை. அதிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை சரியான வழியில் நடத்தி செல்ல வேண்டியது, உனக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நல்ல விஷயம் விரைவில் உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. முற்பிறவியில் நீ செய்த பாவ புண்ணியங்களின் கர்மாவை தானே நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து நீ விரைவில் விடுபடுவதற்கான வழிகளை நான் காட்டுகிறேன். வருந்தாதே, உன்னை காப்பாற்றி உனக்கான நல்வழிகளை நான் கொடுப்பேன். தன்னம்பிக்கை இல்லாதவனால் சுலபமாக வெற்றி பெற முடியாது.
ஆனால் கடின உழைப்பு, அசைக்க முடியாத தன்னம்பிக்கையும் கொண்டிருக்கும் என்னுடைய குழந்தை, உன்னை நான் தோல்வி அடைய விட மாட்டேன். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கான முயற்சிகளில் நீ தெளிவாக இருந்தால் உனக்கான முடிவுகளை நான் வெற்றியாகவே கொடுப்பேன். தயங்காமல் எந்த முடிவும் எடுக்க பழகு. உன் முன்னேற்றத்திற்கான கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருக்கும். தனிமையான அமைதிதான் நீ யார் என்பதை உனக்கு காட்டும். அதுபோல எல்லோருக்கும் நல்லதையே நினைத்து கொண்டு தனிமையில் உன்னை பற்றி சில விஷயங்களை யோசித்து இதற்கு யார் காரணம் என்று தெளிவான எண்ணங்களையும் உனக்குள் வைத்திருந்தால் யாராலும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய்தானே. உன் குடும்பத்தில் கலகம் செய்பவர்கள் தானே அந்த கலகத்தால் அழிந்து போவார்கள் என்பது தெரியாமல் தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பற்றி நீ யோசிக்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதை திடமாக வைத்துக்கொள் என் செல்லமே. சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டுக்கொண்டே இருந்தால் ஒரு வருட காலத்திற்கு பிறகு அதன் மூலமாகவே ஒரு பெரிய கோட்டை உருவாகிவிடும் அல்லவா? அதுபோலதான் தொடர்ச்சியாக நீ எந்த முயற்சி செய்து கொண்டே இருந்தாலும் அதன் மூலமாக பெரிய மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும். காலம் எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது என்பதை புரிந்து கொள். நண்பனையும் நேசி, எதிரியையும் நேசி. உன் வெற்றிக்கு துணையாக உன் நண்பன் இருப்பான். ஆனால் உன் வெற்றிக்கு காரணமாகவே உன் எதிரிதான் இருப்பான். அந்த எதிரியின் மூலமாகத்தானே நீ மனக்கோபம் பட்டு துணிவோடும் துணிச்சலோடும் பல காரியங்களையும் செய்து முடித்தாய். உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் நன்மைக்காகத்தான் என்பதை உணர்ந்து கொள். ஒரு நிமிடம் நீ கவலைக்கு இடம் கொடுத்தால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நீ மகிழ்ச்சியை இழக்க நேரிடும் என் செல்லமே. எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். பல நேரங்களில் நீ எடுக்கும் தவறான முடிவினால்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக எடுக்கப்பார். நிதானத்தோடும் துணிச்சலோடும் செய்யக்கூடிய செயல்களுக்கு எல்லாம் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். ஜெயிக்கும் வரைக்கும் தன்னம்பிக்கை அவசியம். ஜெயித்த பிறகு தன்னடக்கம் அவசியம் என்பதை மனதில் வைத்துக்கொள். தன்னடக்கத்தோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு வெற்றி நிலையானதாக, நிரந்தரமானதாக இருக்கும். எப்பொழுதும் எந்த இடத்திலும் நீ பணிவோடும் தன்னடக்கத்தோடும் இருக்க கற்றுக்கொள் என் செல்லமே. உன் பலம் என்ன என்பதை நீ அறியாத வரையில்தான் எதிரில் இருப்பவன் உன்னை எதிர்த்து நிற்பான்.
ஆனால் உன் பலம் என்ன, உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டால் எதிரில் இருப்பவன் கூட உனக்காக எழுந்து நிற்பான் என் செல்லமே. அப்படிப்பட்ட திறமைகளையும் ஆற்றல்களையும் நான் உனக்குள் கொடுத்து வைத்திருக்கிறேன். எல்லா நிலையிலும் நிதானத்தோடும் சரியான முடிவை எடுத்தால், நீ செய்யக்கூடிய செயல்கள் சரியானதாக இருந்தால் எல்லோரும் உனக்கு மதிப்பளிப்பார்கள். உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தி விரைவில் உன்னை வந்து சேரும்.
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்டேன். என் தங்கமே, நானாக உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை என்னை நீ உதாசீனம் செய்துவிட மாட்டாய் என்பது எனக்கு நன்கு தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் ஒரு முறை உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இப்படி கேட்டிருக்கிறேன். என் தங்கமே, என் மீது நீ கொண்டிருக்கிற அன்பு எத்தனை பெரியது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதுபோலதான் இந்த வராகி நானும் உன் இல்லத்திற்குள் அத்தனை சாதாரணமாக வந்து அமர்ந்து விட்டேன் என்பதும் உனக்கு நன்கு தெரியும். ஏதும் காரணம் இல்லாமல் நம் அம்மா நம் இல்லத்திற்கு வருவாளா? ஏதோ ஒரு காரணத்தோடு தான் அவள் வந்திருக்கிறாள் என்ற நம்பிக்கையில்தான் என் பிள்ளை என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நாளை செவ்வாய்க்கிழமை விடியலில் என்னுடைய குழந்தைக்கு மனதிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்க வேண்டும். அதை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? என் பிள்ளையின் மனதில் நீ ஏற்படுத்தி இருக்கின்ற இத்தனை நாள் ஏக்கங்களையும் நாளைய விடிவில் உனக்கு பூர்த்தி செய்துவிட வேண்டும் அல்லவா? அப்படியானால் உன் அம்மா இன்றே உன் இல்லத்திற்கு குடியேற வேண்டும். நான் அங்கு இருந்தால் மட்டும்தான் உன் வேண்டுதலையும் உன்னுடைய ஆசைகளையும் என்னால் நிறைவேற்றி கொடுக்க முடியும். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன் என்று சொல்லி இருக்கிறேன். அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இல்லம் சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லத்தில் எல்லா விதமான செயல்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் அம்மா உன்னிடத்தில் கேட்க வரவில்லை. சுத்தம் என்பது உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் எல்லோராலும் சில நேரங்களில் அவர்களின் வேலை பளுக்களுக்கு இடையே என்னாலும் சுத்தம் செய்து கொண்டிருக்க முடியாது. அதனால் அவர்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் அதனை செய்து கொள்ளலாம். இருப்பினும் நான் எதிர்பார்க்கின்ற சுத்தம் என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த சுத்தம்தான் நிறைய பேர் சொல்கின்றார்கள் அல்லவா?
கோவிலுக்கு குளிக்காமல் செல்லக்கூடாது, தெய்வத்தை குளிக்காமல் வணங்கக்கூடாது, தெய்வத்தை நினைக்கக்கூடாது என்றெல்லாம். என் தங்கமே, உண்மை என்னவென்றால் மனதில் இருக்கின்ற சுத்தத்தை மட்டும்தான் தெய்வம் எதிர்பார்ப்பார்கள். நீ குளித்தாயா குளிக்கவில்லையா என்றெல்லாம் தெய்வம் உன்னை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். என் குழந்தையே, நீ எந்த அளவிற்கு மனதில் நம்பிக்கையோடு மனதில் தூய்மையோடு தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றாயோ அந்த அளவிற்கு தெய்வம் உன் வாழ்க்கையில் உன்னுடைய வேண்டுதல்களையும் எதிர்பார்ப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தெய்வத்தை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? தெய்வம் என்பது உன்னை அரவணைப்பவர்கள், உன் வாழ்க்கையில் உனக்கு பாதுகாவலாக நிற்பவர்கள், தீய சக்திகளில் இருந்து உன்னை காப்பாற்றுவார்கள். இந்த வராகி ஆனவளும் அப்படித்தானே. நான் உன்னை என்னுடைய குழந்தையாக பார்க்கிறேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதுவெல்லாம் இருந்தால் நல்லபடியாக வாழ்க்கை இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு ஒவ்வொன்றையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையின் மனதில் தேவையில்லாத எந்தவிதமான சஞ்சலங்களும் தேவை கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அம்மா உன்னை காக்க வந்துவிடுவேன் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, மனதிற்குள் சில விஷயங்களை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்ற ஒன்று நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த வராகியானவள் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறாள். அப்படியானால் நமக்கே தெரியாமல் நாம் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நம் வாழ்க்கையில் செய்திருக்கிறோம். அப்படியானால் உனக்கு தெரியாமல் செய்த விஷயத்திற்கே தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கிறது வருகிறது என்றால் இனிமேல் நீ பல நல்ல விஷயங்களை செய்வாயானால் தெய்வம் நிரந்தரமாக உன்னோடு குறியிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? தெய்வத்தின் மீது அன்பு கொண்டால் மட்டும் போதாது, தெய்வத்தையும் உன் மீது அன்பு செலுத்த வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னிடத்தில் நீ எனக்கு அதை செய்து கொடு, இதை செய்து கொடு என்று உன் வராகியானவள் ஒருபொழுதும் கேட்டதில்லை. என் தங்கமே, எனக்கு செய்வதை நீ இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவினாலே போதும், அது என்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு என்னாலும் உனக்கு வாழ்க்கைக்கு அவசியமானது அல்லவா? என் பிள்ளையின் மனதில் உனக்கென்று இருக்கின்ற சில எண்ணங்களும் ஆசைகளும் இந்த வராகி நான் நன்கு அறிவேன். இன்று உன்னுடைய இல்லத்தில் நான் அமர்ந்து அதையெல்லாம் உனக்கு நிறைவேற்றப் போகிறேன். மனது முழுக்க நம்பிக்கையோடு என் பிள்ளை என்னை வணங்கும் பொழுது அம்மா உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன். நான் இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தை முதலில் குடும்பத்திற்கு எந்தவிதமான சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் அன்புடன் இருக்க வேண்டும்.
என் தங்கமே, இந்த ஒற்றுமை என்பது நடிப்பாக இருக்கக்கூடாது. ஆழ்மனதிற்குள் சிந்தித்து நம்முடைய தெய்வம் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் என்னென்ன உறவுகள், நம்முடைய உறவு எந்த அளவிற்கு பலப்பட வேண்டும். தெய்வம் நம்மை காப்பாற்ற வந்திருக்கின்ற நேரத்தில் நம்முடைய உறவுகளை தொலைத்து நம்முடைய உரிமைகளை கொடுத்து தெய்வத்தின் முன்னால் கெட்ட பெயர் வாங்கிவிடக் கூடாது என்ற பயம் உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, அதனால் உன்னுடைய இரத்த உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு சொந்தமானவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உண்மையான அன்பினை கொடுத்து தெய்வத்தின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று செய்து கொடுத்திருக்கின்ற சில சத்தியங்கள் இன்னமும் நிறைவேறாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் உன் மனதில் எழுந்த அந்த சந்தேகம்தான். இவள் நமக்கு கொடுப்பாளா, சொன்ன வாக்கினை காப்பாற்றுவாளா என்று உனக்குள் தோன்றிய சிறு சந்தேகம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் சில காலம் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதை நிறுத்தி வைத்து தாமதப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இனியும் அது தாமதமாகாது. ஏனென்றால் உனக்குதான் இப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை வந்துவிட்டது அல்லவா? தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ இல்லையோ, முதலில் உன் மீது நம்பிக்கை செய்கின்றாய் அல்லவா? சரியான செயல்களும் உன்னை தெய்வத்திற்கு அருகே கொண்டு செல்லும் என்பதை மறந்து விடாதே. தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறதா என்ற கேள்விகள் கேட்கின்ற பல பிள்ளைகளையும் நான் பார்த்திருக்கிறேன். என்னம்மா நீ ஏதோ பேசுகிறாய் சொல்கிறாய், நானும் உன்னை நம்பி இருக்கிறேன், எதையாவது நடத்தி கொடுத்துவிடு என்று என் மீது செல்ல கோபம் கொள்கின்ற குழந்தைகளையும் நான் பார்க்கிறேன். என் தங்கமே, எல்லோரையும் நான் அன்பால் அரவணைக்கிறேன். எல்லோருடைய உணர்வுகளையும் நான் உள்வாங்கிக் கொள்கிறேன். எல்லோருடைய ஆசைகளையும் நிறைவேற்ற நான் ஓடோடி வருகிறேன். என் தங்கமே, கால தாமதங்கள் எடுத்துக்கொண்டாலும் உனக்கு நிச்சயமாக ஒரு நாள் அம்மா கொடுத்து விடுவாள் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். நீ என் மீது கோபம் கொண்டாலும் என் மீது அன்பு கொண்டாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையுமே உன் தாயானவள் நான் சரியாக தான் பார்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லோருமே எனக்கு ஒன்றுதான். நான் எல்லோரையும் அன்போடுதான் பார்க்கிறேன். யார் மீதும் எந்த வெறுப்பினையும் நான் காண்பிப்பது கிடையாது. தவறு செய்தாலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்துவேன். தவறு என்பது எல்லை மீறும் பொழுது, வாய்ப்புகளை தட்டிச் செல்லும் பொழுது என்ன நடந்தாலும் என்னை யார் மிரட்டுவது, என்னை யார் கட்டுப்படுத்துவது என்கின்ற அகந்தையில் யார் ஒருவர் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வராகியின் கையிலிருந்து நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என்னுடைய பிள்ளையாகிய நீ இந்த வராகியை உன்னுடைய இல்லத்தில் இன்று குடியமர்த்தி வைத்துவிடு. அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டு நாளைய மங்கள செவ்வாயின் விடியலில் நிச்சயமாக மன சந்தோஷத்தோடு அந்த நாளை நீ தொடங்க வேண்டும். உனக்கு நான் என்றுமே உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக உண்டு.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.